ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாசம் அஞ்சாம் தேதி என்னுடைய பேஸ்புக்ல எழுதப்பட்ட ஒரு கவிதை இது. இருண்ட யுகம், வறண்ட நிலம், குத்தகைக்கு மாத்திரமே என குறி சொல்லி கொடுத்த நிலம். விளையாது, விளைஞ்சாலும் விளைச்சல் நிலையாது, குத்தகை எடுத்தவன் கொடையாளி, தரகரின் தண்டா ஓய்வின்றி ஒலித்தது. மழை வராது, வறட்சி நீங்காது, பயிர் விளையாது, குத்தகை பெரிதினும் பெரிது, ஐம்புலன் அடக்கி குத்தகை எடுத்தவனை நன்றியோடு கும்பிட்டுக்கொள், தரகர்களின் தண்டா உரத்து ஒலித்தது. மழை வரும், வறட்சி நீங்கும், பயிர் விளையும், மகிழ்ச்சி பொங்கும், ஒரு உழவன் சொன்னான், அதை உரத்து சொன்னான். மழை வரும், வறட்சி நீங்கும், பயிர் விளையும், மகிழ்ச்சி பொங்கும், ஒரு உழவன் சொன்னான், அதை உரத்து சொன்னான். உளறல் என்றான் தரகன், குழந்தைத்தனம் என்றான் கூலி, பேராசை என்றான் பேதை, கனவு என்றான் கருமி. உழவன் உழைப்பாளி, உண்மையான ஊர்பற்றாளன், புரட்சியாளன். ஊர் ஒன்றுபட்டது, இரு கரமேந்தி பிரார்த்தித்தது. உழவன் மட்டும் ஒரு கரம் ஏந்தி பிரார்த்தித்தான், மறுகரத்தில் மண்வெட்டி. உழவன் உழைப்பாளி, உண்மையாளன், ஊர்பற்றாளன், புரட்சியாளன். ஊர் ஒன்றுபட்டது, இரு கரம் ஏந்தி பிரார்த்தித்தது. உழவன் மட்டும் ஒரு கரம் ஏந்தி பிரார்த்தித்தான், மறுகரத்தில் மண்வெட்டி. கார்மேகம் சூழ்ந்தது, காற்றும் பலமாய் வீசியது. மின் வெட்ட இடி இடிக்க மழை துளிகள் பூமியை முத்தமிட்டன. சோவென்று மழை சொரிந்து கொண்டே இருந்தது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் மக்கள் மிதந்தனர். புரட்சி மொழியில் புலவர்கள் பாடினர். புரோக்கர்கள் எல்லோரும் புறமுதுகு காட்டினர். குத்தகைக்காரன் புத்திக்காரன், குத்தகைக்காரன் புத்திக்காரன் புரோக்கனை ஒதுக்கினான், புரொஃபைலையும் மாற்றினான். உழவன் மட்டும் உழத் தொடங்கினான். நீர் பார்த்திராத நிலம் இது, கிண்டுவதும் கிளறுவதும் அவ்வளவு லேசானதல்ல. உழவன் கொத்தினான், கொதறினான், வெட்டினான், குத்தினான், பதம் வரும் வரை நிதம் யுத்தம் புரிந்தான். உழவன் கெட்டிக்காரன், நட்ட விதைகள் யாவும் நட்டமாக வண்ணம் நட்டான். உழவன் கெட்டிக்காரன், நட்ட விதைகள் யாவும் நட்டமாக வண்ணம் நட்டான். தொழிலிழந்த புரோக்கன் உழுதிருந்த உழவனை பழி தீர்க்க திட்டம் போட்டான். நட்டவை முளைக்காதென்றான், முளைத்தவை பிழைக்காதென்றான், பிழைத்தவை நிலைக்காதென்றான், அத்தனையும் ஏமாற்றென்றான். டுவெண்ட்டி ஹவுஸ்ல சொன்னதான் சொல். நட்டவை முளைக்காதென்றான், முளைத்தவை பிழைக்காதென்றான், பிழைத்தவை நிலைக்காதென்றான், அத்தனையும் ஏமாற்றென்றான். புரோக்கர்மார் புள்ளி வைக்க பொறாமைக்காரன் கோலம் போட்டான். எங்கே விதைகள், எங்கே பயிர்கள், ஏன் இந்த மண்புழுக்கள், எப்படி வந்தன களைகள்? உழவன் ஒரு ஏமாற்றுக்காரன். அப்பவே சொன்னோம், வாருங்கள் எங்கள் பின்னால், வழிகாட்டுகிறோம், உங்கள் வாழ்வில் ஒளியேற்றுகிறோம் என்று சொன்னான். தரகர்களின் தண்டா மீண்டும் ஒலிக்கிறது.
நாரதர் இசையிலும் மயங்குகிறது ஒரு கூட்டம். எங்க ரெண்டு பேர் தெரிஞ்சாங்க. நாரதர் இசையிலும் மயங்குகிறது ஒரு கூட்டம். குத்தகை எடுப்பவன் நம்பிக்கை கொள்கிறான். தரகர்களின் பிச்சையை தாராளமாக்குகிறான். மகிழ்ச்சி மிகுதியால் தரகர்களின் தண்டா தாறுமாறாய் ஒலிக்கிறது. தடுமாறாமல் அந்த உழவன் தன் நிலத்தில் கர்மமாற்றுகின்றான். தனது பணி தரகர்களுக்கும் சேர்த்துத்தான் என்பதில் உழவன் தெளிவாக இருக்கின்றான். குத்தகை எடுப்பவனின் தந்திரத்திலிருந்து தரகர்களையும் தன் நில தன் நிலை மறந்தவர்களையும் மீட்பதற்கு உழவன் தயாராகிறான். உழவன் விதைத்தவை தலைமுறைகள் கடந்த விதைகள். அவை முளைக்கும், செழிக்கும், நீடித்து நிலைக்கும். உழவன் கொண்டாடப்படுவான். உண்மை உரத்து ஒலிக்கும் போது தரகர்களின் தண்டா ஓசை இழக்கும், முன்பு போல் ஓடி ஒளிந்து கொள்ளும் எனும் ஆத்மார்த்தமான நம்பிக்கையில் ஏழை தாய்மார்கள் அடுக்கலையில் உலை வைக்கிறார்கள். அந்த உலை நிச்சயம் கொதிக்கும். பேசணுமா? பேசணுமா? தேவையில்லையே.